أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.
அல்லாஹ் கௌரவிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌரவிக்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமாக்களுடைய சிறப்பை சொல்லும் போது முழு நிலாவிற்கு ஒப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். கஃபதுலில் கமரி லைலத்தல் பத்ரி அலா சாயிரில் கவாகிபி. ஏனைய நட்சத்திரங்களை விட இந்த ஆலிம்கள் அவர்கள் முழு நிலவை போன்று என்று பெருமானார் சொல்கின்றார்கள். வ இன்னல் உலமா வாரசத்துல் அன்பியா. அடுத்து சொல்றாங்க, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசு என்று சொல்கின்றார்கள். ஏன் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு நிலவுக்கு ஒப்பிடுகிறார்கள் ஆலிம்களை என்று சொன்னால், நிலவு என்பதற்கு ஒளி என்பது சுயமானது கிடையாது. சூரியனுடைய ஒளியின் பிரதிபலிப்பு தான் சந்திரனுடைய ஒளி. அந்த சந்திரனுடைய ஒளி எப்படி உலகம் முழுக்க, அது முழு நிலா என்றால், ஃபுல் மூன் என்றால் முழு உலகத்திற்கும் வெளிச்சம் தருகிறது அல்லவா? இது போன்று உலமாக்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட காரணம், இதனுடைய தத்துவம் அந்த நுபுத்துவம், ரிசாலத், நபித்துவத்தினுடைய அந்த நூர், அந்த பிரகாசத்தை உள்வாங்கி அதை சுமந்து பிரதிபலிப்பதுதான் இந்த உலமாக்கள். அதனால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரியனோடு ஒப்பிடவில்லை, நிலாவோடு ஒப்பிட்டு பேசுகிறார்கள் என்று சொன்னார். இப்படி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறையவே சொல்லுகின்றார்கள். சுருக்கமா சொல்றாங்க, நபிமார்களுடைய எங்களுடைய வாரிசு உலமாக்கள் அப்படின்ட்டாங்க. அப்ப இமாம் சர்கசி இமாம் சொல்றாங்க, அன்ன ஆல தரஜா ஃபில் குவா, ரொம்ப வலிமையான பவர்ஃபுல் உயர்ந்த அந்தஸ்துனா என்ன தெரியுமா? ஹிய நுபுவா. அது நபித்துவம் தான் இந்த உலகத்தில் பெரிய போஸ்டிங், பவர்ஃபுல்லான. அதுல வலைஸ பாத நுபுவத்தி இலல் விராத்தா லிஹாதிஹி நுபுவா. அந்த நபிமார்களுடைய அந்த உயர்ந்த அந்தஸ்துக்கு பிறகு அவங்களுடைய விட்டு சென்ற வாரிசுகளான அந்த நுபுவத்துக்குரிய வாரிசுகள் அடுத்த அந்தஸ்து இந்த உலமாக்கள் தான் என்று இமாம் சர்ஹசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் தருகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அவனுடைய வஹ்தானியம், நாம வாழ்க்கையில நமக்கு ரொம்ப முக்கியமானது ஈமான், கலிமா. எடுத்தோட கலிமா சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவை அல்லாஹ் சொல்லும் பொழுது முதல் விட்னஸாக அல்லாஹ் தன்னை ஷஹீத் அல்லாஹ் முதல் விட்னஸ் அவனை சொல்றான், அல்லாஹ் ஒருத்தங்கிறதுக்கு நான் அப்படிங்கிறான், லா இலாஹ இல்லல்லாஹ்.
செகண்ட் அவல் மலாயிகா, நான் ஒருத்தங்களுக்கு மலக்குமார்கள் சாட்சி. மூணாவதா உல் இல்ம், உலமாக்கள் அடுத்த சாட்சி. அப்ப அல்லாஹ்வுடைய வஹதானியத், அவன் ஒருத்தன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஈமானுக்கு அல்லாஹ் யார தன்னோடு சேர்த்திருக்கிறான். குர்ஆனுடைய முஃபஸிரீன்கள் விரிவுரையாளர்கள் இதை விவரித்து ரொம்பவே பிரஸ்தாபமாக பேசுவார்கள். நிறைய குர்துபி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் எல்லாம் அல்லாஹ் தன்னோடு மலக்குமார்களோடு உலமாக்களை அல்லாஹ் சேர்த்து ஷஹாதத்தாக ஆக்கி வைத்திருக்கிறான். இது இந்த இல்முக்கும் உலமாக்களுடைய அந்தஸ்திற்கு இதை விட வேறு என்ன வேண்டும் என்று கேட்பார்கள். நேரத்தினுடைய அருமை கருதி அது சில விஷயங்களை மட்டும் உங்களுடைய மேலான சிந்தனைக்கு இந்த உலமாக்கள் யார், இவருடைய அந்தஸ்து என்ன என்பதை இந்த காலத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இடைப்பட்ட காலத்தில் சாமிரி வந்து குழப்பன மாதிரியா ஒரு சில வேலைகளை செஞ்சார்கள் அல்லவா? சுன்ன ஜமாத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் மீலாது விழா தேவையில்லை என்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நாத்திகர்கள் சொல்றாங்க மீலாது விழா தேவை, அது அவசியம், நம்ம தமிழ் மண்ணுக்கு அதுதான் நீண்ட நெடிய காலம் ஒரு அரசியலை நிறுவியது, முஸ்லிம்களுக்கு ஒரு அரணாக இருந்தது, பல பேருக்கு அது என்ன செஞ்சு கேட்ட தாவாவுடைய களமாக இருந்தது என்றெல்லாம் இப்பொழுது சொல்கிறார்கள். ஆனா வடநாட்டில் அது இல்லை. அதனால I love you Muhammad என்பதற்கு யோகி கவர்மெண்ட் கடுமையான முறையில் கைது செய்கிறது, வஞ்சிக்கிறது. இதில் கொடுமையை நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் என்னடா இந்த மீலாது விழாக்கள் வந்து ஒரு சபை நல்லிணக்கத்தை உண்டாக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்ல, முந்தைய காலத்துல அல்லாம அப்துல் வஹாப் சாஹிப் தித்திக்கும் திரும்பல ஒரு செய்தியை பதிவு செய்வாங்க. இது போன்ற ஒரு மீலாது விழா, இந்த மீலாது விழாவில் பேசிக்கிட்டு இருக்கும் போது அப்போ ஒரு ஆலிம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி எம்பெருமான் எம்பெருமான் அனுமூச்சுக்கு முன்னால பேசுறாங்க. ஒரு சீஃப் கெஸ்டாக அழைக்கப்பட்டிருந்த அப்போதுள்ள ஒரு நீதிபதி, முன்னாள் நீதிபதி உட்கார்ந்திருக்கிறார். அவர் இஸ்லாம் அல்லாத சகோதர மதத்தை சார்ந்தவர். அவர் உடனே குறுக்கிட்டு எந்திரிச்சு சொன்னாராம், எப்படி கேட்டா அந்த ஆரியை பார்த்து உங்கள்கிட்ட ஒரு எஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன், என்னடா நீங்க எம்பெருமானார் எம்பெருமானார் சொல்றீங்களே, நம் பெருமானார் சொல்லுங்களேன், எங்களுக்கு தான் அவங்க பெருமானார், நம் பெருமானார் சொல்லுங்க. இப்படி ஒரு பெரிய தாவா களத்தை அமைச்சு கொடுத்தது இந்த மீலாது விழா. அப்ப அந்த நேரத்துல நம்ம பிள்ளைங்களாம் இந்த முகவை மாவட்டத்தினுடைய இந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்பதினால இந்த மண்ணில உள்ளவன் என்ற அந்த உரிமையில உணர்வோடு பேசுறேன். நம்ம மாவட்ட பிள்ளைங்களா நிறைய பேரு சவுதிக்கு போனாங்க. அங்க போனாங்க, அது ரசூல்லா பிறந்த பூமியாச்சு, அங்கேயே மீலாது விழா இல்ல, இங்க என்ன மீலாது விழான்னு ரொம்ப யோசிச்சாங்க, குழம்பி போனாங்க. இன்னைக்கு அந்த சவுதி ஒருவர் பாக்குறாங்க, ஹாலோவீன் திருவிழா, அந்த ஃபெஸ்டிவல் எங்கிருந்து வந்தது? மேற்கத்திய கலாச்சாரம், ஐரோப்பியா, அமெரிக்கால உள்ளது. அது பேய் பிசாசு கொண்டாட்டமா, அது ஷிர்கையே சுத்தி மையம் கொண்டு ஒரு திருவிழாவை சவுதி கொண்டு கொண்டாடுது. அங்க உள்ள மக்கள் கைகட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மீலாது விழா வேணுங்கிறாங்க, ஹாலோவீன் திருவிழா வேணுங்கிறாங்க. இதெல்லாம் இடைப்பட்ட காலத்தில் குழம்பி போயிருந்தவர்கள் இன்னைக்கு ஒரு தெளிவுக்கு வந்துட்டாங்க. நம்மளை குழப்புறாங்க. இன்னைக்கு அவங்களுக்குள்ளேயே மார்க்கம் சொல்றதுக்கு யாருக்கு யோகியது யாருக்கு யோகியது என்று பேசுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் அந்த ஹக்கை புரிகிறார். அந்த இடைப்பட்ட காலத்தில் தான் உலமாக்களையும் பொதுமக்களையும் உள்ளத்தால் சற்று தூரப்படுத்தி விட்டார். அடிக்கடி இந்த ஆன்சாமார்கள் புரோகிதர்கள் வாய் வளர்ப்பாங்க வயிறு வளர்ப்பாங்கன்னு சொல்லி இந்த தீனை பன்னெடும் காலமாக அந்த ரிசாலத்தினுடைய அந்த நூறை ஜோதியை சுமந்து மின்குள்ளி ஹலபின் என்று பெருமானார் சொல்றாங்க. தலைமுறை தலைமுறையா இன்ன வரைக்கும் உங்க புள்ள லாயிலா இல்லைன்னு அவள் கலிமான கலிமா சொல்லு சொன்னா அதற்கு அடிநாதம் அதற்கு நாற்றங்களாக இருந்த உலமாக்கள் அல்லவா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆலிம்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு வச்சிருக்காங்க. சிம்பாலிக்கா சொல்றதா இருந்தா மிருகங்களை வேட்டையாடுறது, வேட்டையாட பிராணிகள் இருக்கு, நாய் போன்றவை. இவைகள் போய் என்ன செய்யும் கேட்டா வேட்டையாடிட்டு வரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டான், சூரா அல் மாயிதாவுல. நான் ஏற்கனவே உங்ககிட்ட எது ஹலால் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வர்றாங்க. அந்த தொடரிலே ஒமா அல்லம்து மினல் ஜவாரிஹி முகல்லிமீன துஅல்லிமூனஹும் மிம்மா அல்லமக்குமுல்லாஹ். அந்த ஆயத்தில் என்னன்னு கேட்டா, சாராம்சம் என்னன்னு கேட்டா, அந்த காலத்துல பயிற்சி கொடுத்து என்ன செய்வாங்க கேட்டா, நாய் போன்ற சில பறவைகளும் உண்டு, அவைகளுக்கு பயிற்சி கொடுத்திருப்பாங்க. அது போய் என்ன செய்யும், வேட்டையாடிட்டு வந்து கொடுக்கும். யார் எஜமானோ அவர்கிட்ட வேட்டையாடிட்டு வந்து கொடுக்கும். இதுல அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், பயிற்சி கொடுக்கப்பட்டது, அந்த நாலேஜ் எப்படி வேட்டையாடிட்டு வரணும்னு அந்த நாலேஜ், அந்த இல்மு உங்களுக்கு அல்லாஹ் எப்படி அந்த கல்வி அறிவை கொடுத்திருக்கானோ அதை வச்சு நீங்க அதுக்கு சொல்லி கொடுத்திருப்பீங்கல்ல. அந்த பிராணிகள் வேட்டையாடிட்டு வந்ததை மார்க்கத்தினுடைய சட்டம், குர்ஆனுடைய சட்டம் தாராளமா சாப்பிடலாம். வேட்டையாடிட்டு வரும்போது செத்து போனாலும் பரவாயில்ல, சாப்பிடலாம். எழுதுகிறார்கள், பயிற்சி கொடுக்கப்படாத அந்த நாலேஜ் அறிவு இல்லாத நாய் வேட்டையாடிட்டு வந்தா சாப்பிடக்கூடாது. இங்கதான் சொல்றாங்க நமக்கு அறிவு மக்கள், அட்லீஸ்ட் ஒரு நாய் அந்த இல்மை எப்படி வேட்டையாடணும், வேட்டையாடிட்டு வந்து கொடுக்க முடியா, அது எப்படி வேட்டையாட வேண்டும் என்ற அந்த கல்வியை படித்ததின் காரணமாக அந்த நாயின் வேட்டையாடிட்டு வந்த அவைகளை சாப்பிடலாங்குது, ஹலால் என்றது. ஆனால் பயிற்சி இல்லாத இல்மு இல்லாத நாய் வேட்டையாடிட்டு வந்தா சாப்பிடக்கூடாது, ஹலால் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அடேயப்பா, ஒரு நாய்க்கு ஒரு இல்மு இருந்ததுக்கு இப்படி மசாய் சட்டம் என்று சொன்னால் உலமாக்கள் உங்களுக்கு காலம் காலம் இந்த தீனை சுமந்து கொண்டு சொல்றாங்க இல்லையா, இவருடைய அந்தஸ்து என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் பெருமக்களே, சகோதரர்களே. ஆகவே தயவு செய்து உலமாக்களோடு தொடர்பு வையுங்கள். அதே அல் குர்ஆனில் அல்லாஹ் சூரத்துல் கஹ்பில் இடம்பெற்ற அந்த நாய் பற்றிக்குள்ளான நல்லடியார்களுக்கு குகையிலே பாதுகாவலாக தன்னுடைய முன்னங்கைகளை விரித்தவாறு என்று அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா, அந்த நாய் புனிதம் பெற்றது. இவங்க சொல்லுவாங்க, அல்லாமா சாதி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவாங்க, அடே விளங்கிக்க அப்படிம்பாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, ஒரு நபியினுடைய பஞ்சாயத்து லூத் அலைஹிஸ்ஸலாம் மனைவி ஃபாசிக்குகளோடு சேர்ந்தா, பாவிகளோடு, அவ பாவியா போயிட்டா. ஆனா அந்த ஒரு நாய் நல்லவரோட சேர்ந்தது, அது குர்ஆனுடைய வரலாறா போனது. அதே மாதிரி இந்த சூரத்துல் கஹ்ஃபில் அந்த நாயை கல்புரும் கல்புரும் கல்பு கொண்டு நானே நல்லா பேசுறேன். ஒரு நாய் நல்லவர்களோட சேர்ந்ததுக்கே அவர் எதுன்னு சொன்னா, பெருமக்களே, பொதுமக்களே, உலமாக்களுடைய அன்புல இருங்க, அவங்க தொடர்புல இருங்க, அவங்களுடைய முன்னுரிமை என்ன என்பதை நீங்க விளங்கிடணும். நும் கொஞ்சம் வயசு கடந்துட்டால ஒரு சின்ன சூறா ஓதுறதுக்கு நம்மளால முடியல. கொரோனா பீரியட்ல தெரிஞ்சிருக்கும், தனித்தனியா தொழுவணும். அப்படிப்பட்ட நேரத்துல தான் தெரிஞ்சிச்சு. நிறைய பேருக்கு அது சூறா தெரியல, அது தெரியல. ஒரு யாசின் சூறாவை மனப்பாடாம முடியலன்னு அங்கலாய்க்கு எவ்வளவு பெரியவங்க பேசுறாங்க. குர்ஆனை கல்வியில் சுமந்திருக்கிறார்கள் இந்த ஹாபிஸ்கள், இந்த கௌரவிக்கப்படக்கூடிய இந்த உலமாக்கள். இப்ராஹிம் ஹாபிஸ் இல்லையா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் நசாயி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிற உஹத் யுத்தம் நிறைய சுஹதாக்கள் இறந்திருக்கிறார்கள். எப்படி யார சொல்லலாம், குடி வெட்டுறதுக்கு சிரமமா இருக்குமே கேட்கிறாங்க சஹாபா. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இல்ல பெருசா வெட்டுங்கம்மா, ஆழமா தோண்டுங்க குழிய, ரெண்டு ரெண்டு பேரா மூணு மூணு பேரா அடக்கம் பண்ணுங்க. இந்த காசாவை நம்ம பார்த்திருப்போம். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபமன் நுகத்திமு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் நாயகமே, அந்த கபர்ல எந்த ஜனாசாவை முன்னால வைக்கணும்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கத்திமு அக்ஸரஹும் குர்ஆனா, யார் அந்த ஜனாசாக்களிலே குர்ஆனை அதிகம் அந்த ஞானம் பெற்றிருக்கிறார்களோ, விளக்கம் கொடுப்பார்கள். ஹைபதானில் குர்ஆன், குர்ஆனை யார் அதிகம் மனனம் விட்டிருக்கிறார்களோ, அந்த குர்ஆனுடைய ஞானத்தை யார் நிரம்ப பெற்றிருக்கிறார்களோ அவங்கள கபூருக்குள்ள முதல்ல வைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஒரு அரிய உலமாக்களுடைய புகழை எவ்வளவு சொல்லி தருகிறது பாருங்க. நாம மௌத்தா போனதற்கு பிறகு மண்ணறையிலே யாருக்கு பிரியாரிட்டி கொடுக்க வேண்டும், முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உலமாக்கள் குர்ஆனை சுமந்த அந்த ஹாஃபிஸுக்கு முதலுரிமை கொடுக்கின்றாங்க முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் அருமையான பெருமக்களே, இந்த உலமாக்களுடைய சுக துக்கங்களை எல்லாம் பங்கெடுங்கள். ஒன்றே ஒன்று கடைசியாக இறுதியாக ஒரு எச்சரிக்கை, தயவு செய்து ஒரு ரிக்வஸ்டான ஒரு எச்சரிக்கை. சமீப காலங்களில் சரியான குரல் வளம் மிக்க முஅத்தின்கள் மோதினார்கள் பள்ளிவாசல் இல்லாம.
அங்கிருந்து வெளிமாநிலத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிறோம். அவங்க பொருந்திக்கிடுவாங்க, ஏதோ குறைஞ்ச சல்லியம் கொடுத்தா பொருந்திக்கிறாங்க, கொண்டு வந்துக்கிறோம். ஆனால் இன்னும் வருங்காலங்களில் இமாம்கள் பள்ளிவாசலுக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று அச்சப்படுகிறோம். சில பேர்லாம் பேசுறது உண்டு, 10 ரூபா கொடுத்தாலும் எங்க அஜர்த்து இருக்கா, 8 ரூபா கொடுத்தா அஜர்த்து இருக்காங்க. நல்ல அஜர்த்து மாதிரி கிடைக்க மாட்டாங்களே. நாம பாரியில இருக்கும்போது பாக்குறோம், வெளிநாடுகள்ல ரொம்ப பிரில்லியண்டா ஓதுன பிள்ளைங்க ஒரு நாள் பார்த்து கண்ணீர் விட்டோம். அப்படியே தலையில தொப்பி இல்ல, ஏமா தொப்பி பிள்ளை ஒரு ஆலிம் ஆகு எங்க போஸ் போடக்கூடாது, வண்டியை தள்ளிக்கிட்டே போறாங்க. இந்த சமூகம் சரியான முறையில் அங்கீகாரம் கொடுத்திருந்தால் அவர் இங்கு வெளிநாட்டு போயிருப்பாரா? குடும்ப சூழல், கால வெள்ளோட்டம், பொருளாதார வீழ்ச்சி, ஆலிம்களை உலமாக்களுடைய மனைவி மக்கள் என்ன செய்வார்கள்? நாமளே நினைச்சு பார்க்க ஒரு 15-20,000 ரூபாய் இன்னும் மிக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உலமாக்களுடைய சூழலை கருத்தில் கொண்டு அவர்களோடு அட்லீஸ்ட் கொஞ்சம் அன்பா கனிவா உறவு வச்சு கொண்டாடுவோம். உலமாக்களோடு சேர்ந்தா நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். இந்த மண்ணிலே ராமநாதபுரம் அரண்மனை இங்கே நிறுவப்பட்டிருக்கு என்று சொன்னால் அந்த ராஜாவுக்கு பின்னால ஒரு சீதாக்காதி ரஹமத்துல்லா இருந்தாங்க. சீதாக்காதி மரைக்காயர் பெரிய தம்பி, தமிழ் இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு பெரிய கொடை வள்ளல். அவரை பற்றி நிறைய பேசலாம். அவர் சீதேவியாகவும் இருந்தார். அந்த சீதாக்காதி ராஜாவுக்கு பின்னால் வந்து இவரும் ஒரு ராஜா போன்று டைரக்ஷன் பண்ணார். அவர் வரலாறு சொல்கிறது. பல பள்ளிவாசல்கள் மதரசாக்களை கட்டி கொடுத்தார். அவருக்கு பின்னால் மாதிகு ரசூல் சதகத்துல்லா அப்பா என்ற ஒரு அறிஞர், ஒரு ஆளுமை பின்னால் இருந்தார்கள். நிறைய சொல்லலாம். லிபியாவுல புரட்சி செஞ்சார் யாரு? உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த முசோலினியுடைய படையை நடுங்க விட்டார். பாத்தீங்களா? ஒரு மக்தப் மதரசா உஸ்தாத் கைது பண்ணி அவரே உயிர் போகக்கூடிய நேரத்தில் ஒரு சிறை அதிகாரி கேட்கிறார், மதரசா பிள்ளைகள் ஓதி கொடுத்துட்டு பேசாம இருந்திருக்கலாமே, ஏங்க இதை போட்டு தேவையில்லாத வேலை, இந்த போராட்டம் எல்லாம் எதுக்கு உங்களுக்கு? அந்த சிறை அதிகாரி சொன்னாரு, ஒரு கல்வியாளர், ஒரு ஆசிரியர் முதலில் அதை நம்புவராக இருக்க வேண்டும், அதன்படி ஒழுகி நடப்பவராக இருக்க வேண்டும் என்று ஈமானோடு பேசுவார். இப்படி பார்த்தோம் என்றால் உலகத்திலே பெரும் புரட்சியாளர்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரமாக இருக்கட்டும், எங்கேயும் உலகளாவிய ரீதியில் இருக்கட்டும், உலமாக்கள் தான் உணர்வோடு அக்கறையோடு இந்த தீனை பாதுகாத்துக் கொண்டே வருகிறார்கள். ஒரு சில உலமாக்கள் அப்படி இப்படி இருக்கலாம், எல்லாத்தையும் நல்லா இருக்க முடியாது. ஆனால் உலமாக்கள் எல்லோரையும் தவறான கண்கொண்டு பார்க்காமல் இந்த உலமாக்கள் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லித் தந்த இந்த தீனை, இந்த ஷரியத்தை, இந்த மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்து காட்டி தந்திருக்கிறார்கள். ஹாரூன் ரஷீத் பாதுஷா மன்னர் காலங்களில் எல்லாம் உலமாக்களை தூக்கி கொண்டாடுவார்களாம். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம், அந்த பாரம்பரியம் வரவே நமக்கும் இருக்க வேண்டும். அந்த தொடர் தொடர வேண்டும், நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி வர்றாங்க. சுத்தி மினிஸ்டர், பொதுமக்கள் கூடி இருக்கிறாங்க. பாதுஷாக்கு முன்னாடி வந்த அம்புட்டு பேர் இப்னு முபாரக் பக்கம் போயிட்டாங்க. மனைவி கேட்டாங்களா, என்னங்க அவங்க யாருங்க? குராசான்ல இருந்து ஒரு ஆலிம் வந்திருக்கார். அப்பதான் நம்ம சொன்னாங்க, உண்மையிலே சொன்னா ஹாதா உவல் மலிக்குல் ஹகீகி, யதார்த்தம் இவர் தாங்க அரசர் அப்படின்னாங்க. அப்படி ஆலிம்கள் உலமாக்களை அரசியல்வாதிகளை விட மேலாக தூக்கி வைத்துக் கொண்டாடிய சமுதாயம் தற்பொழுது உலமாக்களை சில ஊர்களிலே கவலையோடு கசப்போடு சொல்றேன், இரண்டாம் மூன்றாம் கட்ட குடிமக்களை போன்றும் நடத்தாட்டப்படுகிறார்கள். நவுதுபில்லா. ஆலிம்களை கண்ணியப்படுத்தவில்லை என்றால் இந்த தீனை பாதுகாக்க முடியாது. அடுத்த தலைமுறையினர்கள் ஓத அனுப்ப மாட்டாங்க, படிக்கத்தான் அனுப்புவாங்க. இப்ப வரக்கூடிய ஆலிம்கள்லாம் ஒரு டிகிரியோட வர்றாங்க, பார்ப்பாங்க, சூழல் சரியில்லையா, கள்ள நிலவரம் சரியில்லையா, ஏதாவது ஒரு பாரின் போவோம், ஒரு கம்பெனியில போய் மேனேஜரா உட்காந்துருன்னு போயிடுவாங்க. அதனால நாளைய தலைமுறை உலமாக்கள் இல்லாத தலைமுறையாக வந்துவிடக் கூடாது என்று கவலையோடு இந்த தீனை பாதுகாக்க வேண்டுமானால், இந்த தீனுடைய இல்மை பாதுகாக்க வேண்டுமானால் ஆலிம்கள் உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும். வல்லநாயகன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பகுதி மக்கள் அனைவருக்கும் உலமாக்களோடு தொடர்பும் உலமாக்களுக்கு கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்களும் அல்லாஹ் ஆக்கி அருள்வாளிப்பானாக. வாய்ப்புக்கு நன்றி. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.